காவேரி, விஜய் எல்லாருமே சேர்ந்து கொடைக்கானலுக்கு போகிறாங்க. போனோடனே பயங்கரமாக சந்தோஷத்தோட வீட்டுக்குள்ளே போகிறாங்க. போயிட்டு அந்த ஃபோட்டோவை பார்த்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, காவேரிக்கு தான் நான் அந்த வீட்டை கொடுக்க போகிறேன் அப்படின்னு சாரதா ரொம்ப சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே ஒருத்தவங்க வராங்க. யாருன்னு திரும்பி பார்த்தா ஒருத்தவங்க வந்து நிற்கிறாங்க. யார் நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. சாரதா, விஜய் எல்லாருமே சேர்ந்து நானும் உங்களை மாதிரி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன என்ன மாதிரியா? ஆமாம், இவங்க யார் தெரியுமா? உங்கள் வீட்டுக்காரோட இன்னொரு மனைவி அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மை கிடையாது, அவர் அப்படிப்பட்டவர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அப்படியே கத்துறாங்க. இங்கே பாருங்க, எங்க கிட்ட அதுக்கான ஆதாரம் எல்லாமே இருக்கு அப்படின்னு ஃபோட்டோவை காட்டுறாங்க. காவேரியோட அப்பா வந்து அவங்களோட சேர்ந்து இருக்காரு. அவங்க அந்த அந்த குழந்தைங்களோட சேர்ந்து இருக்க எல்லா ஃபோட்டோவும் அப்படியே காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே சாரதா அப்படியே ஷாக் ஆகுறாங்க. இங்கே பாருங்க, இந்த வீட்டை நீங்கள் விற்க போறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சது. அதனால இந்த வீட்டில் எனக்கும் உரிமை இருக்கு, அவர் என் கூடவும் வாழ்ந்திருக்காரு அப்படின்னு ஒருத்தவங்க வந்து சொல்றாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருக்குமே கோவமா வருது. இங்கே பாருங்க, எங்க அப்பா அப்படியாப்பட்டவர் கிடையாது, இந்த போட்டோ எல்லாமே பொய் தான் அப்படின்னு காவேரி சொல்றாங்க. கங்காவும் சொல்றாங்க, நீ வந்து பொய் சொல்ற, நாங்க நம்ப மாட்டோம், எங்க அப்பா ரொம்ப ரொம்ப நல்லவர் அப்படின்னு கங்கா, யமுனா எல்லாருமே சேர்ந்து அப்படி கத்துறாங்க. இங்க பாருங்க, நீங்க கத்தாதீங்க, என்கிட்ட எல்லா ஆதாரமும் இருக்கு, புரியுதா அப்படின்னு சொல்றாங்க. ஏய் யாருடி நீ, என் புருஷனுக்கு என் புருஷன் கூட நீ வாழ்ந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா இன்னும் அதிகமா கோவத்தோட அப்படி கத்துறாங்க. இங்க பாருங்க, சும்மா கத்திக்கிட்டே இருக்காதீங்க, நீங்களும் நானும் ஒண்ணுதான் நான் சொல்லிட்டேன், அப்படி இருந்தும் எதுக்காக இப்படி கத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்க அங்க சொல்லிட்டு இருக்காங்க.